அமமுக கட்சி மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து டிடிவி தினகரன் கந்தர்வக்கோட்டையில் வாக்குகள் சேகரித்தார். புதுக்கோட்டை மாவட்டத்தில் 6 சட்டமன்ற தொகுதியில் அமமுக மற்றும் கூட்டணி கட்சியான தேமுதிக வருகிற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்றன. புதுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி தேமுதிக வேட்பாளர் சுப்பிரமணியன், விராலிமலை சட்டமன்ற தொகுதி அமமுக வேட்பாளர் கார்த்திக் பிரபாகரன், ஆலங்குடி சட்டமன்ற தொகுதிக்கு அமமுக விடங்கர், திருமயம் சட்டமன்ற தொகுதிக்கு முனியராஜ், அறந்தாங்கி சட்டமன்ற தொகுதிக்கு அமமுக சிவசண்முகம், கந்தர்வக்கோட்டை சட்டமன்ற தொகுதி நெல்லியன் ஆகிய 6 வேட்பாளர்களை புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை கடைவீதியில் ஒரே இடத்தில் வைத்து வாக்குகள் சேகரித்தார் டிடிவி தினகரன். 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் பொதுமக்களின் கோரிக்கைகளை நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் உடனே நிறைவேற்றி கொடுப்போம். தற்பொழுது ஆளுகின்ற கொள்ளை கோஷ்டி கும்பலை நீங்கள் தான் விரட்டி அடிக்க வேண்டும் என உரையாற்றி 6 சட்டமன்ற தொகுதிகளிலும் அமமுக மற்றும் கூட்டணி வேட்பாளர்களை உங்கள் பேராதரவுடன் வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். டிடிவி தினகரன் வரும்பொழுது ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் சிறப்பான வரவேற்பு அளித்து வீரவாள் பரிசு வழங்கினார்கள். கூட்டம் நடைபெறும் பொழுது ஆம்புலன்ஸ் வந்தது. கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஆம்புலன்ஸ்க்கு வழிவிட்டார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
விராலிமலை ரகசியம் இருக்கு, 2001 எப்படி இருந்துச்சுன்னு தெரியும். அப்ப அது வேட்புமனு தாக்கல் செய்தப்ப எவ்வளவு கணக்கு வழக்கு. இப்ப இந்தியாவில் உள்ள 10 பணக்காரர்கள் ஒரு ஆள் இங்க இருக்காங்க. அதெல்லாம் எங்க உழைச்சது? ஊரை அடித்து உலையில் போட்ட பணம். இந்த மாதிரி கொள்ளை பணம்லாம் நிக்குமா? மக்கள் பணம். ஆட்சி எங்க உலக நாடுகளே அசந்துட்டான். கொரோனா நேரத்திலே கொள்ளையடிக்கிறாங்களாப்பா அவங்க. இதுல வேற போட்டி, போதி தர்மர், போதி தர்மரோட இருந்தா தூக்குமாடி தொங்கிருப்பாரு. அவர்லாம் எவ்வளவு பெரிய ஒரு 250 கோடி எடுத்து வச்சு அவருக்கு என்ன, நம்மளுக்கு 250 ரூபா போய் மக்கள் எல்லாம் விலைக்கு வாங்கிட்டு போகலாம் நினைக்கிறாரு. கரெக்டா வர்றார் ஸ்டாலின் வர்றார், விடியல் தர்றாரா. நம்ம ஊர்ல சொல்லுவாங்கல்ல, எப்பா யோகியா வர்றாரு, சொம்பெல்லாம் திருநெல்வேலி சொம்பெல்லாம் எடுத்து சொல்லுவாங்களா இல்லையா? எப்பா யோகியா வர்றாரு பார்த்தோம், பத்தா பத்தாரம் வந்துட்டு இருக்காரு யோகியா, சொம்பெல்லாம் எடுத்து உள்ளார வைப்பா, கதை சாத்தி வை, விடிய போது கூட தலையில இடிய போட்டு போயிட போறாங்க. நான்லாம் ஸ்கூல்ல படிக்கிறப்ப கேளுங்க கொஞ்சம், அதை தானே சொல்றேன், கொஞ்சம் கேளுங்க தம்பி, ஐயா மையான்னு கத்திக்கிட்டு அடுத்த வர ஒரு சப்ஜெக்டுக்கு கொஞ்சம் கேளு தம்பி. அவெல்லாம் பொறுமையா கேட்கிறாரு பாருங்க பெரியவர். நான்லாம் 4ஆம் கிளாஸ் 5ஆம் கிளாஸ் படிக்கிறப்ப ஸ்கூலுக்கு போறப்ப எல்லாம் ரோட்ல.